Hi friends, welcome back to our channel. இன்னும் வீடியோ என்ன பார்க்க போனால், நம்ம மொபைல் ஃபோனில் சேஃப்டி சார்ந்து எக்கச்சக்கமான சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்னென்னா, நம்ம மொபைல் ஃபோனில் இப்போ டிஃபால்ட்டாகவே வரக்கூடிய மெசேஜ் ஆப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூகுள் மெசேஜ் ஆப் தான். ஸோ டிஃபால்ட்டாக இந்த மெசேஜ் ஆப்பில் வந்து நிறையவே கம்பெனி மெசேஜஸ் வரும். இப்போ நம்ம ஃபோனில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை தெரிஞ்சவங்க பண்ணுறதையும் தாண்டி இப்போ என்னோடய ஃபோனில் பாருங்கள், இது எல்லாமே கம்பெனி மெசேஜஸ் தான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்னோட நண்பர்கள் யாருமே வந்து மெசேஜ் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறது கிடையாது, வாட்ஸ்அப் தான் பண்ணுறாங்க. ஸோ அதை தாண்டி இதில் வரக்கூடிய மெசேஜஸ் எல்லாமே கம்பெனி ரிலேட்டடாக வரக்கூடிய மெசேஜஸ் தான். இதில் என்ன ஆபத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு மெசேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஆக்சிஸ் பேங்க் அப்படிங்கிற மெசேஜ் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது பேங்க்லேருந்து வரக்கூடிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ரிலேட்டடான இந்த மெசேஜ் தான் வந்திருக்கு. இதில் ரெண்டு பிக்சர் இருக்குது பாருங்கள். ஸோ இது இல்லாமல் தேர்ட் பார்ட்டி கம்பெனிஸ்லேருந்து மெசேஜஸ் வரும். ஸோ அதில் வந்து அன்னெசரி மெசேஜ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கூட சம்டைம்ஸ் வரலாம், அது ரிலேட்டடான அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வரலாம். அப்படி இல்லை நியூடிட்டி ஃபோட்டோஸு, இந்த மாதிரி செக்ஷுவல் கண்டென்ட், இந்த மாதிரி கூட ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் வரலாம். ஸோ அதை தடுக்கிறதுக்காக கூகுள் தரப்புலேருந்து சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்மளோட மொபைல் ஃபோன்லேயே வந்து தடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த இமேஜுக்கு கீழேயே சம்டைம்ஸ் லிங்க் கூட ஷேர் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த லிங்கை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கிளிக் பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு கம்பெனிலேருந்து ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா, அதை வந்து கண்டிப்பாக பேக் எண்டில் வந்து அந்த எந்த மாதிரி கம்பெனி அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த லிங்கை வேறு ஒரு டிவைஸ்லையோ இல்லை வேறு ஏதாச்சும் ப்ரௌசிங் சென்டர்லையோ கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களோட பர்சனல் டேட்டா இருக்கக்கூடிய உங்களோட ஃபோனில் எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி வரக்கூடியது எதையுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பேங்க்லேருந்து ஒரு மெசேஜ் வருதுன்னா கூட நீங்கள் அதை வந்து பேங்க்கில் அப்ரோச் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட ஃபோனில் இப்போ பேங்க் நேமில் கூட சம்டைம்ஸ் வந்து ஃபேக்காக கூட மெசேஜஸ் வர வாய்ப்பு இருக்குது. அது ஃபேக் லிங்க் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ அந்த சேஃப்டி செட்டிங்ஸை நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மளோட மொபைல் ஃபோன்லேயே இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். செட்டிங்ஸில் நீங்கள் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இதில் அந்த கூகுள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். கூகுள் ரிலேட்டடான எல்லா செட்டிங்ஸுமே இந்த இடத்துல தான் நமக்கு வரும். இப்போ இது வந்து எக்ஸப்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபோனில் டிஃபால்ட்டாக இந்த கூகுள் மெசேஜ் இல்லாமல் உங்களோட ஃபோனோட கம்பெனியே அவங்களே மெசேஜ் ஆப்பை வந்து அதில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகாது. ஆண்ட்ராய்டு ஃபோன்ஸில் கூகுள் மெசேஜ் ஆப் தான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மொபைல்ஸில் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி மொபைல் ஃபோனுக்கு எல்லாமே நான் சொல்லக்கூடிய இந்த செட்டிங்ஸ் வந்து அப்படியே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே இதில் வந்து ஆல் சர்வீசஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இதில் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா இதில் வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து சென்சிட்டிவ் கண்டென்ட் வார்னிங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். Sensitive content warnings. So இதுதான் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே இது வந்து டிஃபால்ட்டாக ஆஃபில் இருக்கும். இதில் இன்கமிங் ஃபோட்டோஸ் ஆர் பிளர்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அது கீழே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து photos with nudity in Google messages are blurred and can be deleted before viewing. நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இருக்கக்கூடிய மெசேஜஸ் ஃபோட்டோஸ் ஏதாச்சும் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அதை நாங்கள் டெலீட் பண்ணிவிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக டெலீட் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், sending a photo requires extra steps. If you try to send an image with nudity you will be reminded of the risk and you must confirm to continue அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் இன்னொருத்தருக்கு அனுப்பக்கூடிய மெசேஜ், மல்டிமீடியா மெசேஜ் நீங்கள் எதாவது அதை ஏதாவது அனு அனுப்புறீங்க அப்படின்னா அதை வந்து அது வந்து வெரிஃபை பண்ணும். அந்த இமேஜ், அதில் இருக்கக்கூடிய இமேஜோ இல்லை இருக்க அதில் இருக்கக்கூடிய விஷயங்களோ செக்ஷுவல் கண்டென்ட் இல்லை நியூடிட்டி இந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட் இருந்துச்சுன்னா வார்ன் பண்ணும். கன்ஃபர்ம் இது வந்து நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறை கூட சரி பாருங்கள், இது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி அது நமக்கு வார்ன் பண்ணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. மேபி இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல ஒரு செட்டிங்ஸாக தான் நான் பார்க்குறேன். நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி ஃபியூச்சர்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஃபியூச்சராக தான் இந்த ஆப்ஷன் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஆப்ஷன் வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் டிஃபால்ட்டாக இது வந்து ஆஃபில் தான் இருக்கும். நீங்கள் உடனே உங்கள் மொபைல் ஃபோனில் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து இந்த செட்டிங்ஸ் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மெசேஜ் செட்டிங்ஸில் ஒரு சேஃப்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா நீங்கள் இதை நினச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது பண்ணுற super super tips and videos வந்து போவோம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களுக்கு thank thanks for வாட்சிங். பாய்.